அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். சித்தர்கள் ஆற்றல் என்கின்ற பகுதியிலே இன்று நாம் சித்தர்கள் கலையிலே மிக மருத்துவத்தில் மிக உயர்ந்த நிலையாகிய முடிந்த நிலையாகிய முப்பு என்கின்ற குருமருந்து பற்றி சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எம்பெருமான் திருவள்ளுவர் கூட ஞான வெட்டியான்ல சொல்லியிருப்பாங்க, முப்பு முடிந்ததுகான் மூலப்புலி முறிந்ததுகான். பிறப்பையே அறுக்கக்கூடியது இந்த முப்பு. முதல்ல முப்பு என்பது என்ன என்பதற்கு முன்பாக முப்பை பற்றி ஏன் சித்தர்கள் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மனிதன் பிறக்கிறான், வாழ்கிறான், நரை திரை பிணி மூப்புல அப்புறம் இறந்து போகிறான். இப்போ பிறந்த மனிதெல்லாம் செத்துக்கிட்டே இருக்கிறான். அப்போ எல்லா உயிரினங்களும் தோன்றுது, அழிஞ்சு போகுது. அப்போ மனிதனுக்கு மெய் உடம்புன்னு சொல்லியிருக்கானே, மெய் உடம்பு என்றால் இது அழியாத உடம்பு தானே. இப்போ அது அழியாமல் எப்படி பாதுகாக்கலாங்கிறதுக்கு முதல்ல ஒரு எண்ணம் தோன்றுச்சு. அதற்கு பிறகாக உலகத்திலே முதல் முதலாக தோன்றிய வஸ்து எதுன்னு அப்படின்னு பார்த்தாங்க. நமக்கு கண்கூட தெரியும். இப்போ இருக்க உலகத்தில் அதிக இடத்தை நிரப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த கடல் தண்ணி தான். ஆகவே சித்தர் என்ன பண்ணாங்க, இந்த கடல் தண்ணியிலேருந்து கிடைக்கக்கூடிய சாதாரண நம்ம சாப்பிட்ற உப்பு இருக்கு, சோடியம் குளோரைடு, இந்த உப்பையே முதல்ல உப்பு தயார் பண்ணுறது. இந்த உப்பு கடையில் வாங்காமல் கடலுக்குள்ளே, நடுக்கடலுக்குள்ளே போயிடணும். நடுக்கடலுக்கு உள்ளே போய் அந்த தண்ணியை கொண்டாந்து அதை கொண்டு வந்து ஒரு முறை இருக்கிறது. கருங்குருவை அரிசி இருக்குது பாருங்கள், கருங்குருவை அரிசி சிகப்பாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. அது பெரிய ஒரு மண்பாண்டம், பெரிய மென் பானைக்குள்ளே அந்த என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கருங்குரு அரிசியை இந்த கடல் தண்ணினால் சோறை களி மாதிரி ஆக்கி அது உள்ளே போட்டு வச்சு 6 மாதம் காடி உண்டாக்குது. 6 மாதம் காடினா அது வந்து 6 மாதத்தில் வந்து இந்த சாராய ஸ்பிரிட்டு மாதிரி பவர் ஆகிடும். அது பூமிக்குள்ளே புதைச்சி வச்சுருவாங்க. அது பக்குவம் வந்ததுக்கு எப்படி நான் கண்டுபிடிப்போம்னா, அது நானும் செய்ததுனால உங்களுக்கு சொல்லுகிறேன். புதைச்சி வச்சதுக்கப்புறம் எங்கே இருந்தாலும் சரி, அது நல்ல பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நல்ல நல்ல பாம்புகள் தேடி அந்த இடத்த தேடி வரும், அந்த வாசத்தை தேடி வரும். அப்போ வரும் பொழுது அது நம்ம இது பக்குவத்துக்கு வந்துருச்சு இந்த காடின்னு அர்த்தம். அப்புறம் எடுத்து திறக்கிறதுக்கு முன்னாடி மூடி தன்னாலே திறந்துடும். அதை எடுத்து கடல் உப்பையும், அது கல் உப்பு, கம்பி உப்பு நவச்சாரம், பாறை உப்பு, இந்த மூன்றையும் சேர்ந்து கம்பி உப்பு, கல் உப்பு, பாறை உப்பு, அதை மூன்று உப்பை சேர்ந்து செய்தால் முப்பு. இந்த மூன்றையும் சேர்த்து கருங்குரு அரிசியும், அதுக்கப்புறம் பூநீர் என்று சொல்லக்கூடியது. இந்த பூநீர் என்று சொல்லக்கூடியது நிறைய பகுதியில் வந்து ஒவ்வொரு மண்ணாக கிடைக்குது. அது எப்படி இந்த ப்ராசஸ்லாம் உங்களுக்கு போட்டோ எடுத்து போகிறது. நாங்கள் வந்து 1980 செய்ய ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல இசைக்கு முத்துங்கிற ஒரு வைத்தியரை வச்சுட்டு, அப்புறம் பேச்சு முத்து வைத்தியர், அதற்கப்புறம் என் மருத்துவம் கற்றுக் கொடுத்த ஒரு மருத்துவ குருக்கள் ஒருவராகிய வாழ்ந்த சித்தர் பரசுராம சித்தர், அவரும் திருவேங்கடமாச்சார், ரெண்டு பேரும் 60களில் கொடிகட்டி பிறந்தாங்க சித்த மருத்துவத்தில். அவர் கற்றுக் கொடுத்தது. அதுக்கப்புறம் அவருடைய ஒரே மைந்தன் சிரஞ்சீவி சிவகுமார் வைத்தியர் மருத்துவர், அவரும் சேர்ந்து சீர்காழி ஆச்சால்புரத்தெல்லாம் இருக்கும் பொழுது இந்த மருந்தை ப்ராசஸ் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ அது மாதிரி அந்த ஒவ்வொரு மண்ணை கொண்டு வந்து ஒரு உயரமான இடத்துல அந்த ஒரு ஸ்டூல் மேலே அதை வச்சுட்டு, இல்லை ஹைட்டான இடத்துல வச்சுட்டு தண்ணியை ஊற்றி மண்ணை கரைச்சி வச்சு நம்ம வேஷ்டியை கிழிச்சு அங்கே தொங்க விட்டால் கீழே ஒரு பீங்கான் பாத்திரம் வச்சிடணும். சொட்டு சொட்டாக தண்ணி வடியும். அப்படி வடிஞ்ச உடனே அதை எடுத்து வெயிலில் வச்சு அது உப்பாயிடும். அப்போ அந்த உப்பு இந்த முறையாக எப்படி செய்கிறது என்று உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய பதிவுகளிலே பதிவிடுகிறேன். அப்படி செய்ய இப்படி வழிப்படியாக செய்து அதில் இது இப்போ இது என்ன ஆகும்னா, சரி இந்த அழியிற உடம்பை அழியாமல் இருப்பதற்காக எது இந்த உடம்பை ரொம்ப அழிய உப்பு தானே மோசம் மோசன்ற அந்த அதுபோல் எது கேடு செய்யக்கூடிய சோடியம் குளோரிலிருந்து ப்ராசஸ் பண்ணி அந்த மருந்தை எடுத்து தயார் பண்ணிடுவாங்க. ஒரு 50 குடமே போதும். ஆனால் இந்த உடம்பு வந்து நம்ம உடம்பு திசுக்களால் ஆனது, உயிரணுக்கள் வந்து இறந்துக்கிட்டே இருக்குது, மீண்டும் உண்டாகாதனால தான் நிறைய திரை பிணிமுப்பெல்லாம் வருகிறது. ஆகவே இந்த உடம்பை அழியாமல் காப்பதற்காக தான் முப்பு. இப்போ சாதாரண ஒரு மனிதர்களை வச்சுங்களேன், நீங்கள் பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க, நீங்கள் காருக்குள்ளே உட்காந்து ஏசி ஆஃப் பண்ணால் கூட அந்த கார் கண்ணாடியில் அப்படியே அந்த ஆவி மாதிரி படிஞ்சிருக்கும்.
டப்பாவில் போட்டு வச்சிடணும். வச்சுட்டு மருந்தை மூடிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே பூரா நீர் திவலைகளாக இருக்கும். அப்போ அந்த மருந்து உயிர் வந்துன்னு அர்த்தம். முதல் டெஸ்ட். அடுத்ததாக அந்த மருந்தை வந்து திறந்தே வச்சிடணும். கண்ணாடி மூடி திறந்து வச்சிடணும். திறந்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு 10 நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா திறந்து இருக்கும்போது மருந்தில் எந்த வாசமும் வராது. ஆனால் அந்த மருந்தை டப்பாவில் போட்டு மூடிட்டு வச்ச அப்புறம் நீர்த்தொலை வருவது மட்டுமல்ல, ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா கம்ம கம்ம கம்மன்னு அவ்வளோ அருமையான நறுமணம் வந்துடும். எப்படி மனிதனுக்கு வேர்வை நாற்றம் வருது, ஒவ்வொருத்தரும் வேறு வேறு ஸ்மெல் வர்ற மாதிரி அந்த அமிர்தமாக அந்த ஒரு அழகான ஒரு மல்லிகைப்பூ வாடை மாதிரி அந்த வாசம் வந்துடும் மருந்துக்கு. இது ரெண்டாவது. மூன்றாவது, அந்த மருந்தையே இருட்டறையில் வச்சிங்கன்னா வெளிச்சமில்லாத அறையில் பௌர்ணமி நிலவு போல் வெளிச்சம் வரணும். இதுதான் உண்மையான குரு மருந்து. இதெல்லாம் பிலாசபர்ஸ் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையான குரு மருந்து முப்பு என்பது தான். அப்போ அந்த மருந்து ஒளி ஆயிடுச்சுன்னா, ஒளி வந்ததுன்னா அந்த மருந்தை முறையறிந்து நீங்கள் 3 ஆண்டு சாப்பிட்டா இந்த உடம்பு மருள் தேகம் போய் வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி அந்த 4 விதமான இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஆன்ம ஒழுக்கம் கடைபிடித்து இந்த மருந்தை சாப்பிட்டா உங்கள் உடம்பு சுத்த தேகமாகி பிரண தேகம் ஞான தேகமாகும். அதற்காகத்தான் சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. அப்படிப்பட்டதான் உண்மையான வந்து குரு மருந்து என்று சொல்லக்கூடிய முப்பு. இதில் நான் வந்து இந்த மருந்து நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு பல கோடி செலவாயிருந்தால் கூட இப்போ இது வரைக்கும் என்ன வந்திருக்குன்னா, அந்த மருந்தில் அந்த வேர்வை துளை வர மாதிரி அதில் வந்து நீராவி மாதிரி அந்த ஆவி வருது, மருந்துக்கான வாசம் வருது, ஒளி கொஞ்சம் தான் வருது. ஒளி முழுசாக வரணும். ஒளி முழுசாக வந்துட்டால் நாம் வந்து முழுமையாக வெற்றி பெற்று விட்டோம் என்பது பொருள். அதற்காக முறையாக தெரிச்சு பல 30 வருஷத்துக்கு மேலே மருந்து தயார் பண்ணிட்டு செய்து கொண்டிருக்கிறோம். எனக்கு தெரிந்த வரையில் அரியலூரில் தங்கராஜ் என்ற ஒரு வைத்திய அறிஞர், சித்தறிஞர் இருக்கார். அவரும் இதை வந்து ஒரு 80% முடிச்சிட்டார். அது நிறையா வைத்தியர் முடிச்சிருக்கிறாங்க. இதுதான் உண்மையில் உண்மையான முப்பு என்பது. ஏனென்றால் எது நரை திரை பிணிமூப்பை நீக்கி உன்னை காப்பாற்றுதோ அதுதான் குரு மருந்து. வைத்திய குரு மருந்து முப்பு வேறு இருக்குது, அப்புறம் வாத முப்பு அதெல்லாம் இருக்குது. அது நிறைய பேர் செய்திருப்பார்கள். சித்தர்ஸ் உண்மையான முப்பு என்கக்கூடியது முப்பு என்பது குரு மருந்து என்பது இதுதான். மீண்டும் விளக்கமாக அடுத்த பதிவிலே பார்க்கலாம். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.